மீனா, அந்த தண்ணி கொஞ்சம் எடு பாப்போம். ஏன்க்கா குழல்லாம் வாடிருச்சோ? ஆமா, காத்து நல்லா அடிக்கு பத்தியா, குழல்லாம் வாடி போச்சு. மடக்கும் போது நொறுங்குது. வேற பீடிக்காரன் அவ்வளோத்தையும் ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவான். அதனால கொஞ்சம் தண்ணி தெளிச்சு அப்படியே லைட்டா பதம் வந்த அப்புறம் தான் மடக்க முடியும் பத்துக்க. அதான் கொஞ்சம் தண்ணி தெளிக்கலான்னு பார்த்தேன். ஆ மெதுவாக தொடச்சி விடுங்க. வேற தூளுக்குள்ள தண்ணி போனாலும் அவ்வளவும் பூசினம் பத்து கூட வேற மொத்தமாக அவன் தூக்கி எரிஞ்சு விடுவான் அவ்வளோத்தையும். ஆமா, அதுக்கு பயந்து தான் நானே அவளை பீடி கட்டையும் தூக்கி வெயில்ல காய வச்சிருக்கேன் பாருங்க. மழை 2 நாள் வந்துச்சு பத்தியா, அதனால எல்லாம் கோந்து போற மாதிரி ஒரு மாதிரி ஆயிட்டு. வேற உள்ள பூசணம் பத்து போச்சுன்னா அவ்வளோ வீணாகி போயிடும். அதனாலதான் வெயில்ல காய வச்சிருக்கேன். நாளைக்கு பீடி கடைக்கு கொண்டு போற வரைக்கும் நல்லபடியா இருந்துச்சுன்னா தப்பிச்சேன். எவ்வளவு தூளுக்கோ? நான் ஒரு 1000 தூள் எடுத்திருந்தேன். நீ இந்த தடவை எவ்வளவு எடுத்திருந்தா? நான் 500 தாங்க எடுத்தேன். எனக்கு இந்த சின்ன பையனை வச்சுக்கிட்டு முடிய மாட்டேங்குது. அவனுக்கு பள்ளிக்கூடம் போயிட்டு வந்த வரை இப்போ சொல்லிக் கொடுக்க வர வேண்டிய வேலை வேற இருக்கு பத்தியில. அதனால நான் 500 தூள் தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம்னு சொல்லிட்டு. உங்கட்டு பிள்ளைகள் பெரிய பிள்ளைகள், அது வேலையை அதுவே வேலையை பார்த்துக்கிடும். எனக்கு சின்ன பையன் பத்தியில அவன் ஒரு சொல் பேச்சும் கேட்க மாட்டேங்க. அவனை பார்த்து பார்த்து எனக்கு வேலை ஓட மாட்டேங்குது. ஆமா ஆமா, சின்ன பிள்ளையில வச்சுக்கிட்டு சங்கடம் தான். எனக்கு நாளைக்கு நீங்க பீடி கடைக்கு போனீங்கன்னா ஒரு 100 தூளுக்கு இலை வாங்கிட்டு வருவீங்களாக்கோ? ஏன் மீனா, உனக்கு இலை பத்தலையோ? ஆமாக்கோ, இந்த தடவை வாங்கின இலை ரொம்ப மோசம். எனக்கு எல்லாம் வெடிப்பு விழுந்து உள்ள கருத்து போய் எல்லாம் மோசமா இருந்துச்சு. எனக்கு நான் பார்த்து தான் எடுத்தேன் இத்தனைக்கும். அப்பயும் இலை நான் மோசமான இலையா வந்து சேர்ந்துருச்சு. இப்பதான் கொஞ்சோண்டு நல்ல இலையை மட்டும் நினைச்சு வெட்டலான்னு வச்சிருக்கேன். இது நல்ல இலையா தானே இருக்கு. நிறைய இலையை கழிச்சு தான் இந்த நல்ல இலையை மட்டும் எடுத்து நினைச்சு வச்சிருக்கேன் வெட்டலாமேன்னு. காத்துல காஞ்சே நீ வெட்டும் போதே நொறுங்கி போயிரும். நீ கொஞ்சம் ஒரு கவர்ல எதுனா வச்சு வை. இல்லக்கோ, இப்ப வெட்ட வேண்டியதுதான். பதம் வந்துருச்சுல, வந்ததை வெட்டிட வேண்டியதுதான். வர வர அவன் தர்ற தூள் ஒன்றும் பத்த மாட்டேங்குது. அவன் நானும் பார்க்க எக்ஸ்ட்ரா தான் காசு போட்டு வாங்கிட்டு வர வேண்டியிருக்கு, கை காசை போட்டு. ஆமா ஆமா, நான் கொஞ்சம் தூள் எக்ஸ்ட்ரா வாங்கி போட்டுக்கிடுவேன். சிக்கனமாக தான் செலவு பண்ணியது பத்துக்க தூளை. அங்கே செக் பண்ணும்போது வேற தூள் கம்மியா இருந்தாலும் அவன் தூக்கி எரிஞ்சிருவான்லக்கோ. வேற நம்ம அங்கிருந்து அவன் பீடி ஒன்று ஒன்றா பிடிங்கி பிடிங்கி போட்டுக்கிட்டு இருப்பான். அப்பதான் நமக்கு வேற ஒரு மாதிரியா இருக்கும். நான் கொண்டு போன தடவை கொண்டு போனேன் ஒரு 600 தூள்னு நினைக்கேன். அவன் பிடிங்கி போட்ட பீடிக்குள்ள நான் சொருவி சொருவி வைக்கிறதுக்கே நான் 100 தூள் எக்ஸ்ட்ரா செஞ்சு எடுத்துட்டு போன போல இருக்கு. அந்த அளவுக்கு போட்டுட்டான். பக்கத்தூர்கார பிள்ளை ஒரே இதை பத்தி சிரிக்குது. எனக்கு ஒரே கேவலமா போச்சு பத்துக்க. முன்னாடி இருந்த ஆள் இல்லை பத்தியலாக்கோ, இந்த ஆளு ரொம்ப ஸ்ட்ரிக்டா செக் பண்ணியா பார்த்துக்கிடுங்க. அதனாலதான் அப்படி இருந்தாலும் அந்த மூஞ்சி முகரையும் காட்டும் போது எனக்கு கோவமா வருதுக்கோ. பீடி சுத்துற வேலையே விட்டுறலாமான்னு இருக்கு. அடுத்த வாரம் நான் அந்த தூள் கொண்டுகிட்டு போவேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பிடிங்கி பிடிங்கி தூக்கி தூர போட்டுக்கிட்டு இருந்தான்னு வைங்களேன், அந்த நீயே வச்சுக்கிற தலையில தட்டிட்டு நான் வந்துருவேன் பார்த்துக்கிடுங்க. ஐயே மீனா, அப்படி சொல்லாத. இதுல வர்ற காசு தான் நமக்கு செலவுக்கு, ஆத்திர அவசரத்துக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிடியும். வேற நீ அதே வேலையை விட்டுட்டு வேற என்ன பண்ணுவ சொல்லு? நான் 1000 தூள் மாங்கு மாங்குன்னு என்னத்துக்கு கடந்து சுத்திட்டு அடக்கேன். என் மோளுக்கு பீஸ் கட்டதுக்கு ஆகும். அவளுக்கு இன்னும் காலேஜுக்கு போய் சேரணும்னு அவளுக்கு கொஞ்சம் காசு எல்லாம் தேவைப்படுது. அவளுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுக்கலாமான்ட்டு தான் நான் மாங்கு மாங்குன்னு கடந்து சுத்திட்டு அடக்கேன். ஆமாக்கா, அதனால தான் பார்க்க வேண்டியிருக்கு. அவ்வளோ வீட்டில் இந்த பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் இந்த பீடி சுற்றியே 100 பவுன் நகை போட்டுட்டு போறாளுவே. நமக்கு இந்த வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இது வேலையும் பார்த்துக்கிட்டு நம்ம கடந்து கஷ்டப்பட்டு அடக்கமா, வீட்டு செலவுக்காக ஆவாதான்னு இருக்கு. ஆமா, இது நல்ல வருமானம் தானே. அதனாலதான் பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் இதை சுத்திட்டு அடக்காளுவே.
ஆனாலும் சும்மா சுத்திக்கிட்டு திரிஞ்சாலும் திரிவேன், இந்த வேலையை செய்யாண்டேன்னு தெரிய தானே செய்யாளுவே. யார மீனா சொல்ற? வேற யார சொல்றேன்? இந்த உமால தான் சொல்றேன். இந்த உமா பெரிய பொண்ணு இவ்வளோ ஒரு 100 துளி சுத்தினாலும் போதாதாக்கும் ஒரு இடத்துல உட்கார்ந்து. ஆனா அவ்வளோ இருக்க மாட்டேங்காள்வல்ல. அவளுக்கு என்ன கவலைக்கோ, வீடு வீடா சுத்திக்கிட்டு கதை பேசிக்கிட்டு திரிஞ்சா போதான்னு தெரியாளுவே. நம்ம அப்படியா? நம்ம 10 காசு இருந்துச்சுன்னா அதை நம்ம பிள்ளைகளுக்கு செலவு பண்ணலாமேன்னு பார்க்கோம். அவனும் வீட்டுக்காரனும் அழகா சாப்பாடை பொங்கி இவ்வளோ கொடுத்தா போதும், அவனும் செலவுக்கு காசு கொடுக்கானுவ எல்லாம் பண்ணியானுவ. வேற என்னத்துக்கு அவ்வளோ வேலை செய்யணும்? அது சரிதான். என் வீட்டுக்காரன் குடிகார பையன், அவன் 10 பைசா தரமாட்டான். இந்த காசு வச்சு தான் நானா இது பண்ண வேண்டியிருக்கு. எப்போ நான் ஒரு நேரம் தான் காசு தருவான். சரி சரி திட்டாத, உன் மாமியாரங்க பின்னாடி தான் தூங்குது, வேற காதுல இதுல விழுந்துற போகுது. கேட்டா கேட்கட்டுங்கோ, கேட்கட்டும் தானே சொல்லியே. அது தூங்கலாம் செய்யாது, தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கோம். நான் பேசியதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கோம் பாருங்க. இல்லலா உன் மாமியார் நல்லா தூங்கிருச்சு. ஏன் அது வெயிலுக்குள்ள கிடக்கு, கொஞ்சம் எந்திரிச்சு தள்ளி தான் படுக்க சொல்லலாம். என்ன நீங்க கடந்துட்டு போட்டுக்கோ, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். இப்ப சரசு மாமியார் தினமும் வந்துருவாவளோ உன் மாமியார் கிட்ட கதை பேசுறதுக்கு? ஆமா, அந்த முட்டை கிழவி இருக்கும்போது அதுகிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கும் போல இருக்கு. இப்ப அது மண்டையை போட்டுருச்சுல, இப்ப என் மாமியார் கிட்ட வந்து உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கோம். நேற்று இந்த சரசு, லட்சுமி, பத்ராளி, பெரிய பொண்ணு உமான அவ்வளோ எங்கேயோ சடங்கு வீட்டுக்கு கிளம்பி போயிருக்காளுவே. போயிட்டு ராத்திரி வேற ரொம்ப நேரம் ஆயிட்டு போல இருக்கு. இந்த மாமியார் கிடந்து இங்க ஒரே சத்தம். காலையில எங்க மாமியார்ட்ட கிடந்து ஒரே புலம்பலா இருந்துச்சு. போன இடத்துல ஏதோ சண்டையா பார்த்துக்கிடுங்கக்கா. லட்சுமி அக்கா சொந்தக்காரு தான் இருந்திருக்கும் போல இருக்கு. யாரு என்னன்னு தெரியாம போனால்வலாம். தெரியாத வீட்டுக்கா சடங்குக்கு போனால்வலாம். இல்ல இல்ல, இந்த டூருக்கு போனாவ பாருங்க. டூருக்கு போன இடத்துல பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டாவன். அங்க ஒருக்கா சண்டை நடந்து சண்டை பண்ணியனே லட்சுமி அக்காவை இழுத்து போட்டு அடிச்சாவன்னு சொன்னேன் பாருங்க. ஆமா ஆமா, இந்த ரிசல்ட் வந்தப்போ அந்த பிள்ளைக்கு ரிசல்ட் வந்திருக்கோன்னு பார்க்க போனாப்புல தானே சொன்னேன். ஆமா ஆமா, உங்க அம்மாவா ரிசல்ட்டை பார்த்துட்டு அதுவும் 12வது தானே, அந்த பிள்ளை ரிசல்ட்டை பார்க்கலான்னு போனா அந்த பிள்ளை வீட்டில் இல்லை, இவ்வளோ எல்லாம் சென்னையில விட்டுட்டு வந்திருக்காளுவே. அதை ஒரு குடும்பம் தான் கூட்டிட்டு வந்திருக்கு. அந்த குடும்பத்துக்கு தான் குடும்பத்துல தான் ஏதோ ஒரு பிள்ளை சடங்கா இருக்கான்னு இவங்களெல்லாம் கூப்பிட்டு விட்டுருக்காவ. இப்போ நல்லா பழக்கம் போல இருக்கு, போயிருக்காவ அவ்வளோ வரும். அங்க போன இடத்துல ஏதோ பிரச்சனையாக்கா, அது என்ன பிரச்சனை என்னன்னு தெளிவா தெரியல பத்துக்கிடுங்க. ஏதோ சண்டைன்னு சொல்லிச்சுன்னு எங்க மாமியார் கிட்ட அவங்க மாமியார் சரச மாமியார் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அப்படியா? அப்ப என்ன கதையா இருக்கும்? போன இடத்துல ஏதோ களவாண்டு விட்டாள்வளோ? இருந்தாலும் இருக்கும். இந்த உமா பெரிய பொண்ணு கையை காலை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சும்மா இருக்க மாட்டாள்வல்ல, அவளும் எதனா ஏழரை இழுத்திருப்பாள்வளா இருக்கும். ஒருவேளை அங்கேயும் போய் சாப்பாடு படம் அள்ளி இருப்பாளுவே, அதனாலதான் திட்டி திட்டியா சண்டை போட்டு அனுப்பியிருப்பாவளா இருக்கும். ஆமா, எந்த வீடுனாலும் அள்ளிக்கிட்டு போறவளோ அந்த உமா, அவ அங்கேயும் போய் சும்மாயா விடுவா? என்ன பிரச்சனைன்னு அப்புறம் எங்க மாமியார்கிட்ட தெளிவா கேட்கணும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கிட்ட மெதுவா பேச்சு கொடுத்தோன்னா சொல்லும். ஆ அப்புறம் கேட்டு வை என்ன. ஆ சரிக்கா. சரி, இலை காயதுக்குள்ள பதமா இருக்கும் போதே இலையை வெட்டிரு. ஆமாக்கா, கத்திரி வேற சாணம் பிடிக்கணும் பார்த்துக்கிடுங்க. அது வேற சரியா வெட்ட மாட்டேங்க, மொக்கையா இருக்கு. நான் போன வாரம் தான் சாணம் பிடிச்சிட்டு வந்தேன். சொல்லியிருந்தப்போ உன் கத்திரிக்கோளையும் நீ என்கிட்ட கொடுத்து விட்டுருக்கலாம்ல, நான் சாணம் பிடிச்சிட்டு வந்திருப்பேன்ல. நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், சாணம் பிடிக்கலாமா இல்லை இல்லை தூக்கி போட்டுட்டு வேற கத்திரிக்கோள் வாங்கலாமான்னு. பீடிக்காரனே வச்சிருப்பாம்ல, அவன்கிட்டே வாங்கிக்கலாம்னே. ஆமா, அவன் எல்லாம் வச்சிருக்கான்ல, குத்து மடக்கு, ஆசி, கத்திரிக்கோள், அவன்கிட்ட கேட்டா தருவான். பழைய தாத்தா இருக்கும்போது தான் நல்லா எதுனாலும் இலைலாம் எக்ஸ்ட்ரா எடுத்து போடுவார் அந்த ஆளு, நல்லா தருவார். இப்போ இருக்கவன் சிடுமுஞ்சிக்காரன், அவன் எடையை கூட ஒழுங்கா நிறுத்தி போட மாட்டேங்க, குறைச்சி குறைச்சி போடியானோன்னு தோணுது எனக்கெல்லாம்.
ஆமா, நானும் நூல் கேட்டேன், அவன் சிக்கு இருந்த நூலா எனக்கு போட்டான். நான் அதுக்கப்புறம் இந்த நூல் வேண்டான்னே, எனக்கு வேற நூல் தாங்கன்னு நான் இந்த நூலை எடுத்துட்டு வந்தேன். நானும் இன்னும் நூல் வேற சுத்தணும். இனிமே அந்த பழைய தாத்தா வரமாட்டாராமோ? ஆமா, அவருக்கு நல்ல உடம்பு சரியில்லை போல இருக்கு. இனிமே அவரு வர்றது கஷ்டம் தானே சொன்னாவ. ஐயா அப்படியா? நானும் இந்த மாசம் இல்லை அடுத்த மாசம் வந்துருவாரா இருக்கும், எங்கன்னா ஊருக்கு போயிருப்பாரா இருக்கும்லாம் நினைச்சேன். இல்ல இல்ல, நான் கேட்டேன் ஆள்கிட்ட, அவருக்கு நல்லா உடம்பு முடியல, வரமாட்டாரு, இனிமே நாங்க தான் இருப்போம்னாரு. சரியா போச்சு. ம். மீனா, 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 யாரோ உன்னைய கூப்பிடுறாரு பேரு. ஆ வாங்கக்கா. ஆ பீடி சுத்திரியல அவ்வளோ? ஆமாக்கா, வாங்க வாங்க. ஆ நான் எங்க மாமியாரை கூப்பிட வந்தேன். எங்க தூங்கியாவளோ? ஆமா, ரெண்டு பேரும் நல்ல தூக்கம். சரி சரி, நான் சாப்பிட தான் அண்ணா ஆளு வர காணுமே, சரி கூப்பிட்டாவது வருவோம்னு சொல்லிட்டு தான் கூப்பிட வந்தேன். சரி தூங்குறவள எழுமுனதும் வேணா, நான் வந்தாவ உங்க மருமவன்னு சொல்லி சொல்றேன், அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுவாவ. ஆ சரி மீனா. ஆமா சரசக்கா, நீங்க முன்னாடி பீடி சுத்துவியல்ல, ஏன் இப்ப விட்டுட்டியே? அது வேற ஒன்றும் இல்ல, தூள் எடுத்தா நிறைய குறையுது பத்துக்க. நம்ம அப்புறம் கை காசு போட்டு போட்டே வாங்கி தீர இல்லையே எனக்கு, அதனால நான் அப்புறம் அப்படியே விட்டுட்டேன். நமக்கு அப்புறம் துணி தைக்க வேலையும் வந்துருச்சா, அதுலேயே நல்ல வருமானம் பார்த்தாச்சு, அதுலேயும் நேரமும் கரெக்டாக இருக்கா, அதனால தான் நான் இதே வேற செய்யலை. இதுவே வேற அலைச்சல் தானே. அப்படி இல்லை சாந்தியக்கோ, அவிய வீட்டுக்காரர் நல்லா வெளிநாட்டு காசு அனுப்பிட்டு இருந்தாவல்ல பணம், அதனால அவிய வேண்டான்னு இருந்திருப்பாவளா இருக்கும். அட நீ வேற சும்மா இரு மீனா, வயித்தெரிச்சல கலப்பாத. இப்பதான் உங்க வீட்டுக்காரங்க வந்துட்டாரே, இதுல தோட்டத்துல தானே வேலை செஞ்சுட்டு கிடக்காரு. நீங்க அவருக்கு பீடியே சுத்தலாமாக்கோ? வேற பீடி சுத்த உட்கார்ந்துட்டேன்னு வைங்களேன், வேற துணி தைக்கப்படாது. அதனாலதான் நான் வேற அப்படியே துணி தைச்சதே அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆ இதுல நல்ல வருமானம் கண்டுட்டியல, அதனால பீடி சுத்த வரல போல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா உங்ககிட்ட பழைய கத்திரிக்கோள், ஆசி, குத்து மடக்கு எல்லாம் வச்சிருப்பீல? ஆ அதெல்லாம் கடந்துச்சு, எங்க கிடக்குன்னு தெரியலையே, எங்கன்னா எடுத்து போட்டிருப்பேன். ஏன் என்ன வேணுமோ? ஆமா, எங்க நாத்தனாருக்கு பழகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அவ வந்தானே சரி அவளுக்கு பழகிறதுக்கு கொடுக்கலாமேன்னு பார்த்தேன். சரி அப்பனா வேணா நான் தேடி தரேன். ஆ சரிக்கா. உங்ககிட்ட தானே ஒருக்கா பெரிய பொண்ணு உமாலாம் வந்து கத்துக்கிட்டாவே பீடி சுத்துறது எப்படின்னு. கத்துக்கிட்டாளுவளா ஒழுங்கா? அவளும் எங்க கத்துக்கிட்டாளுவே? அவளும் இலைய கட் பண்ணி கட் பண்ணியே எவ்வளோத்தையும் நாசம் பண்ணி விட்டாளுவே. அவளனாலதான் நான் பாதி இந்த பீடி சுத்துற வேலையவே இழுத்து மூடிட்டு போனேன். நம்ம எடுத்துட்டு வர இலையும் நூலும் பத்தாது பத்தியில, நமக்கே பத்தாது. இவ்வளோ நான் இலை வெட்டி பழகியே, அதை பழகியே இதை பழகியேன்னு சொல்லிட்டு நாசமா ஆக்கி விட்டாளுவே வேலையை. நானும் வாங்கி வாங்கி பார்த்தேன், தீரல இலை. அந்தால நீங்க பழகவே வேண்டாம், நான் பீடியும் சுத்தலன்னு சொல்லி அந்தால விட்டதுதான். அதான் குரங்கு தான் கெட்டதும் போதாதுன்னு தான் வனத்தையும் கெடுக்கும் போல, அந்த கதையா தான் இருக்கு உங்க கதை. வேற என்ன பண்றது, அவ்வளோ நம்ம கூடயே தான் வேற கால்குள்ள சுத்தி சுத்தி வாராளுவே. வேற அவ்வளோ மேல கோபமும் பட முடியல. ஏதோ நான் துணி தைப்பேங்கிறதுனால துணியை தைச்சு நான் ஒப்பேத்திக்கிட்டேன், இல்லாட்டின்னா என் நிலைமையும் கஷ்டமாயிருக்கும். அதான் நாங்கள் இவ்வளோ பேசிட்டு இருந்தோம், இவ்வளோ பீடி சுத்தியாவது பழகலாம்ல, இவ்வளோ ஏன் இப்படி தெரியாளுவேன்னு.
உங்ககிட்ட ஒருக்கா பழகணும் ஞாபகம் எனக்கு அதுக்கப்புறம் தான் வந்துச்சு, அதான் கேட்டேன். ஆமா ஆமா, லட்சுமி அக்கா கிட்டையும் போய் அதே வேலையை தான் பார்த்தாலுவே. அதனாலதான் அதுவும் சுத்துற வேலையை இப்போ பீடி சுத்துற வேலையை அதுக்கப்புறம் விட்டுட்டு தோட்டத்து வேலையில இறங்கிருச்சு ஃபுல்லா. அவிகளுக்கு தோட்டத்துல ஈக்கு கிழிக்கிறது, பாய் முனையுது, இந்த வேலையே கரெக்டா இருக்கு பத்தியில. அதனால அவியெல்லாம் இது வேண்டாம், அலைச்சல் தானே, பீடியே இலைய எடுக்க போனோம், அதுக்கப்புறம் கொண்டு போய் கொடுக்க போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே விட்டுட்டாவ அவிய. ஆனா பிள்ளைகளுக்கு கொஞ்சம் இந்த பீடி சுத்துற வேலையை கற்றுக் கொடுக்கலாம். கற்றுக் கொடுத்தனா அதுவே என்னைக்குனாலும் அதுவே பொழைச்சிக்கிடும்ல. கொஞ்சம் சொல்லுங்க. பிள்ளைகள் படிக்க போதில்ல சாந்தி, படிக்க பிள்ளைகள் எங்க பீடி சுத்தம்? அதனால அவிய சொல்லி கொடுத்துருக்க மாட்டாவன்னு நினைக்கேன். நானும் பூமாரிக்கெல்லாம் சொல்லி கொடுக்கலையே. என்னதான் படிச்சாலும் கைத்தொழில் ஒண்ணு வேண்டாமா? கற்றுக் கொடுக்க சொல்லுங்கக்கா. அது என்னைக்கா இருந்தாலும் நல்லது தானே. நல்லதுதான், இருந்தாலும் இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு கற்றுக்கிடாதுக்கு. நம்ம ஊர்ல அவ்வளோ பிள்ளைகளும் வேறுபட்ட பிள்ளைகள், இதுக்கு முன்னாடி படிக்காத பிள்ளைகள் அவ்வளவும் பீடி சுற்றி நகையை அதுவளையே சேர்த்துட்டு அதுவளையே கல்யாணம் பண்ணி போச்சுவே. இப்போ உள்ள பிள்ளைகள் தான் படிக்க போறேன் படிக்க போறேன்னு சொல்லிட்டு அதுவே ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்குது வீட்டில். ஆமா, அது என்னம்மா சரிதான். தாய்மார்வே நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி நம்ம பிள்ளைகள் கஷ்டப்படாண்டாம வேலை செய்யாண்டா, படிக்கட்டும், படிச்சு நல்ல உத்தியோகத்துக்கு போகட்டும்னு பார்க்காவ. அதுவே என்னன்னு கழுதியா போதோ நல்லா இருக்கதோ அது வகையில தான் இருக்கு. நான் என் மோளுக்கு இந்த லீவுல கொஞ்சம் சொல்லி கொடுத்தேன். அவ குழல் போட்டு குழல் போட்டு தருவா. இந்த மடக்கிறது மட்டும் அவளுக்கு சரியா வர மாட்டேன்னு இருந்துச்சு. சரி அதனால நான் மடக்கிக்கிடியமானு குழல் போட்டு தான் மட்டும் கேட்டேன். என் மோவ அழகா போட்டு தந்தா தெரியுமா? அவளே எனக்கு தினமும் 100 தூள் சுத்தி தந்துடுறா. அதனாலதான் நான் 1000 தூள் எடுத்து நல்லா அழகா சுத்திட்டேன். அப்படியா, பரவாயில்லையே. அப்படிதாங்க கற்றுக் கொடுக்கணும். படிக்க பிள்ளைகளா இருந்தாலும் அதுகளுக்கு கைத்தொழிலும் ஒன்று தெரியணும்ல. சரி சாந்தி, அப்ப நானும் என் மோளுக்கு சொல்லி பார்க்கேன். அவளும் கற்றுக்கிடியன்னானா என்கிட்ட கடக்கான்னு பார்க்கேன். எல்லா பொருளும் கடந்துச்சுன்னு வையி, நீ கடைக்கு போகும்போது சொல்லு. பீடி கடைக்கு போகும்போது நான் காசு தந்து விடியே, ஒரு 100 தூளுக்கு போல இலையும் நூலு தூள் எல்லாம் வாங்கிட்டு வரேன். அவளுக்கு நான் கொஞ்சம் சொல்லி கொடுக்கேன். ஆ சரி சரசாக்கா, நான் நாளைக்கு போயும் பார்த்துக்கிடுங்க. அப்போ நீங்கள் அப்புறமா காசு கொடுத்து விட்றீங்களா? நான் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ சரி. ஆனால் இனிமேல் பள்ளிக்கூடம் காலேஜ் ஆரம்பிச்சிருச்சே, இனிமே எங்கே அவளுக்கு கற்றுக் கொடுக்க? அதெல்லாம் நேரம் கிடைக்கும் போது சொல்லி கொடுங்க, கற்றுக்கிடுவா. சரி, அப்போ நான் நாளைக்கு காசை தந்து விடிய ஒரு 100 தூளுக்கு மட்டும் வாங்கிட்டு வா.
ஏன் இந்த காக்கா இப்படி கரைஞ்சிட்டு கிடக்கு? கொஞ்ச நேரம் தூங்க விடுதா பாரு. யார் அது? என் மருமவ என்னை தேடி வந்துட்டாலோ?
எத்தை முழிச்சிட்டியலோ?
ஆமாம்மா, சாப்பிடறதுக்கு தேடி வந்தியோ?
ஆமத்தே, இன்னும் காணுமே, நேரம் ஆகி போச்சுன்னு தான் வந்தேன். சாப்பிட வரீங்களா?
என்ன கறி வச்சா?
சால மீன் தான் வாங்கினேன். சால மீன் தான் கறியாக்கி வச்சிருக்கேன்.
அப்படியா, சரி சரி, வாரேன் வாரேன். எல்லாம் நீங்களும் எல்லாம் சோறு கறி ஆக்கிட்டீங்களா? ஒரே பீடிச்சுட்டா தான் இருக்கு.
ஆமத்தே, நாங்களும் காலையிலேயே சமைச்சிட்டோம். அப்பப்ப நேரத்துக்கு சூடா இருந்து செஞ்சிட்டு இருக்கலாம் நேரம் இல்லைன்னு அப்பயே ஒரு முருங்கைக்காவை போட்டு கறியாக்கி வச்சாச்சு. வேலையில உட்கார்ந்தோன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு நாளைக்கு பீடி கடைக்கு போகணும்ல, அதனாலயே.
அது சரி. எல்லாம் சரசு, நீயும் பீடி சுத்துவாள், நீயும் பீடி சுத்த வேண்டியது தானே? இவ்வளோ வேறு மாங்கு மாங்குன்னு என்ன பீடி சுற்றி கொட்டியாளுவே, காசு அள்ள தான் செய்யாளுவே.
நல்லா அள்ளுனம் போட்டுக்கிட்டு.
உங்க மாமியார் தான் சொல்லுதே, அந்த கடன் அடைச்சோம் இந்த கடன் அடைச்சோம், இந்த பீடி சுத்தி இவ்வளோ வந்துச்சு அவ்வளோ வந்துச்சுன்னு.
எல்லாத்தையும் சொல்லிருச்சா? சரித்தே வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஆ வாரேன் வாரேன். இங்கே நல்லா காத்து, அதனால நல்லா தூக்கம் பத்துக்க. உங்க மாமனார் சாப்பிட்டாரா? எப்பப்பா.
ஆ அவிய சாப்பிட்டுட்டாவத்தே. உங்களை தான் இன்னும் காணோம் காணோம்னு தேடிக்கிட்டே இருந்தவ சாப்பிட காணோன்னு. அதான் நான் சரி கூப்பிட்டுட்டு வரேன்னு வந்தேன்.
ஆ அதெல்லாம் தேடுவார், கூட இருந்து சண்டை போட ஆள் இல்லைன்னு. எல்லாம் நான் போயிட்டாரேன். உங்க மாமியார் எந்திரிச்சாவன்னா சொல்லு.
ஆ சரியாச்சி.
சரசு வா போம்.
வரேன் சாந்தி, மீனா. ஆ சரிக்கா சரிக்கா.
ஆ சரி சரிக்கா.
எங்க வீட்டு மாமியா கிளவி அவ்வளோ கதையும் வெளியே சொல்லிரும் போல இருக்கு. இனிமே எதுனாலும் இதுக்கு தெரியாம பாத்துக்கிடணும் போல இருக்கு. இதுக்கு சொன்னா ஊருக்கே சொன்ன மாதிரி. இந்த ஒரு வாளியில மீன் கறி ஆக்கி வச்சிருக்கேன், போனதும் சோறு மட்டும் வடிச்சுக்கென்ன. ஆ சரி லட்சுமி. வேண்டான்னு சொல்ல சொல்ல கேட்காம வச்சிருக்கா போல இருக்கு. ஆமா வெயில் தார பொறுமையா 4-5 மணிக்கு போலாம் இருன்னா கேக்கியாக்கும். நீ இந்த 2:30 வெயிலுக்கே போறேன் போறேன்னு பறக்கா. இப்ப போனாதான் லட்சுமி சாயங்காலம் வீடு போய் சேர முடியும். 4-5 மணிக்கு மேல போனேன்னு வையா ஐரட்டி போயிடும். அதுக்கப்புறம் போனா வேற அத்தான் கோவப்படுவாவ, கொஞ்சம் சீக்கிரமாவே வந்தா என்னன்னு. அதனாலதான் சீக்கிரமா கிளம்புறேன். இப்ப 2:30க்கு பஸ் இருக்கு பத்தி, அந்த பஸ்க்கு நான் போயிடுறேன் என்ன. நம்ம தான் அங்கே உடன்குடியில போய் ஒரு 3 மணிக்கு எனக்கு பஸ் கிடைக்கும், நான் அப்படியே கிளம்பிடுவேன். சரி சரி பார்த்து போயிட்டு வா. பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு வரட்டுமா? வேண்டாம் வேண்டாம், அந்த வெயிலுக்குள்ள நீ என்னத்து கலையணும், நானும் பாப்பாவும் மெதுவா போயிடுவோம்.
ஏ வாண்டு, நல்லா படிக்கணும்னே.
பள்ளிக்கூடம் திறந்து 4-5 நாள் ஆகுது, இன்னதை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பலை. அதுக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு தான் இங்கே போட்டு வச்சிருந்துச்சு. இனிமே பெய் தான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும். ஆமா ஆமா, அதனாலதான் நானே விடுறேன். இல்லாட்டினா அவளை விட்டுருக்க மாட்டேன். நீ கொஞ்சம் லீவு நாள்லே எங்ககிட்ட விட்டுருந்துருக்கலாம் பிள்ளைகள. ஆமா உன் பிள்ளைகள மட்டும் நீ அங்கே அனுப்புறியாக்கும், அனுப்ப மாட்டேங்கல்ல, பிள்ளைகள் வராண்டாங்க இங்கேயே. அது மாதிரிதான் இருக்கா இவளும். அப்பப்ப அனுப்பி விடு, அவ அப்படிதான் சொல்லுவா, அங்க அனுப்பி விடு. ஆ நான் சூப்பரா படிப்பேன்க்கா. எம்மா ராகினி இங்க வா பாப்போம். ஐயா அவளுக்கா காசு எடுத்துக்கிட்டு இருக்கா? வேண்டாம் வேண்டாம். அடா நீ சும்மா இரு, அவளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு பேக்குக்கு பேனா பென்சில் ஏதாவது வாங்குறதுக்கு ஆகும். அட லட்சுமி அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவளுக்கு எல்லாம் அங்க வாங்கி வச்சாப்புலதான் இருக்கு. வாங்கி வச்சுட்டு தான் நாங்க இங்க வந்தோம். எம்மா ராகினி நீ வாங்குமா, உங்க அம்மா அப்படிதான் சொல்லிட்டாடப்பா. உனக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஏதாவது வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ் டப்பா, லஞ்ச் பேக்னு ஏதாவது வாங்க வேண்டியிருக்கும்ல, இதை வச்சு வாங்கிக்க. இல்ல பெரியம்மா, எல்லாமே அம்மையும் அப்பாயும் சேர்ந்து வாங்கி தந்தாங்க. அங்க வீட்டுல தான் இருக்கு. ஸ்கூலுக்கு போனதும் புதுசா எல்லாம் எடுத்துட்டு போனோம்னு சொல்லி வச்சிருக்கேன். சரி பரவாயில்ல பெரியம்மா, நான் தாரதையும் வாங்கிக்க வச்சுக்க. நோட்டுக்கிட்டு உனக்கு பிடிச்ச டப்பா ஏதாவது வாங்கிக்க. சரி சோமி வாங்கிக்க. ஆ சரிம்மா, thanks பெரியம்மா. காசு இல்லாத நேரத்துல எதுக்கு போட்டு லட்சுமி இப்படி செலவு பண்ணிட்டே அடக்கா? பிள்ளைக்கு ஒரு 500 கொடுக்கறதுல என்ன ஆயிர போகுது சொல்லு. அதை ஆசைப்பட்டு ஏதாவது வாங்கிக்கிடும். நான் என்ன வாங்கி கொடுத்துட்டேன்னு சொல்லு, அதுக்கு ஒன்றும் வாங்கி தரல.
சோனி, இந்த சின்ன பிள்ளைய பார்த்து கத்துக்கவ. இவ்வளோ நேரத்துக்கு உன் கையில் அந்த காசை தந்திருந்தா நல்லா வாங்கியிருப்பல்ல நீ. உடனே இதான் சாக்கு கிடச்சி போச்சுன்னு. சோமியை பாரு, அவ அம்மா வாங்கிக்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கை நீட்டி வாங்கினான். அது வரைக்கும் அவன் வாங்கவே இல்லை.
ஏன் நீ வாங்கிட்டு தந்தா நீ வாங்காம அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பியோ?
சரி, நானும் சோமி மாதிரி தான் வாங்கே முண்டை.
நடிக்காத என்ன சீனு.
எல்லாம் சண்டை போடாதீங்களா? எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. காலேஜுக்கெல்லாம் பார்த்து போங்க என்ன. சோனி, காலேஜுக்கெல்லாம் பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும். அம்மா இனிமேதான் உன்னைய காலேஜ் அனுப்பணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அது என்ன ஏதுன்னு பாரு. நல்லா பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும் ஒழுங்கா என்ன. ஆ சரி பெரியம்மா. எல்லாம் சந்தியா, நீ தான் பெரிய பிள்ளை, அவளை கவனமா நீ தான் பார்த்துக்கிட்டனா நல்லது கெட்டதெல்லாம் அவளுக்கு நீ தான் சொல்லி கொடுக்கணும்.
ஆ சரி பெரியம்மா.
சரி ராணி, உனக்கு நேராவது பேரு. இங்கே நின்று பேசிட்டு இருந்தாலும் வேற நீ பசை விட்டுருவா. இருநாளும் இருக்காண்டங்க, போறேன் போறேன் நின்றுட்டு வேற பசை விட்டுட்டு அங்க தனியா நின்றுட்டு அடக்காத, பார்த்து போயிட்டு வா என்ன. ஆ சரிக்கா. சரி வா, நான் எதுக்கும் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் வாரேன். எனக்கு வேற உன்னைய ஒத்தையில அனுப்பியும் பிள்ளைய வச்சுட்டு இந்த வெயிலுக்குள்ள அனுப்பியும் ஒரு மாதிரி இருக்கு. பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பஸ்ஸை மட்டும் ஏற்றி விட்டுட்டு வரேன் என்ன. சரி அப்போ வா. சொன்னா நீயும் கேட்காண்டா வெயிலுக்குள்ள அலையாதன்னா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா வா. எல்லாம் உள்ள போங்க, கதவை அடைச்சு போடுங்க, ஆடுக்கிட்டு உள்ள வந்துடும். நான் அங்கே பெருமையை பஸ் ஏற்றி விட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
அக்கா சோனிகா, சந்தியாக்கா பாய், போயிட்டு வரேன்.
ஆ சரி வாண்டு, பார்த்து பாய்.
ஆ சரிக்கா. எல்லாம் ராகினி, அந்த கல்லுல உட்கார்ந்து உட்கார்ந்து விடாத, நல்ல சூடு, வேற சூடுபடி வந்து போவோம். ஆ சரி பெரியம்மா, நான் உட்காரல, நான் ஏறி நிக்க தான் செய்வேன். சரி சரி, உளுந்துராத உளுந்துராத. நான் அங்க நின்னு பஸ் வருதான்னு பாப்பேன். ஆமா, அந்த கல்லு நல்ல சூடு பத்தியா, உட்கார ஆகாது. பஸ் இப்போ வந்துடும் வந்துடும், உடனே போயிடலாம். ஆமா, ஆனா வேற யாரையும் காணுமே. உடன்குடிக்கு போறதுக்கு ஆள் இல்ல போல இருக்க, நம்ம தான் நிற்கும் போல இருக்கு. வருவாவ வருவாவ, கரெக்டான நேரத்துக்கு வெளியே சவுண்டு கேட்கும்ல பஸ்ல, அப்ப இருந்து அவ்வளோ வீட்டுக்குள்ள இருந்து ஓடி வரோம். எப்ப எல்லாரும் சீக்கிரம் ஓடியாங்க ஓடியாங்க, பெல் அடிச்சிருச்சு, மேக்ஸ் டீச்சர் வந்துட போகுது. ஐயோ ஆமா, சீக்கிரம் ஓடியாங்க.
சஞ்சனா அங்க பாத்தியா?
என்னதுல அந்த பிள்ளைல சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கியோ?
பைத்தியம், அந்த பிள்ளைலாம் எவ்வளவு அழகா லைன்ல போகுதுன்னு பாத்தியான்னு கேட்டேன். சஞ்சனாமா.
என்னப்பா?
இனிமே நீ இந்த பள்ளிக்கூடத்துல தான் படிக்க போற. அதனால எல்லாம் கவனமா இருக்கணும், நல்லா படிக்கணும், டீச்சர்களுக்கு நல்ல மரியாதை கொடுக்கணும், நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கணும் என்ன?
ஆ சரிப்பா. என்னங்க?
என்னம்மா பாத்ரூம் எல்லாம் செக் பண்ணிட்டு வந்துட்டியா?
ஆமாங்க, போய் பார்த்துட்டு வந்துட்டேன். போகக்கூடாது போகக்கூடாதுன்னாங்க. எப்படியும் போய் பார்த்தே ஆகணும்னு எனக்கு அர்ஜென்ட்டாக வருதுன்னு சொல்லி எப்படியோ போய் பார்த்துட்டு வந்துட்டேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு நீட்டாக தான் இருக்குது. அதுக்கு கழுவுறதுக்கு ஆளெல்லாம் வச்சிருக்காங்க போல இருக்கு.
ஏன் கழுவ ஆள் வைக்கலன்னா நீ உட்கார்ந்து கழுவ போறியோ?
ஏங்க, பிள்ளை படிக்கிற இடம் நாள் முழுக்க இங்கே தான் இருக்கா பள்ளிக்கூடத்தில். வேற ஆத்திர அவசரத்துக்கு பாத்ரூம் போவா, வேற அது நல்லா நீட்டாக இல்லைன்னா வேற அவ என்ன நீ படிப்பாங்க இருந்து. அதனால தான் போய் பார்த்துட்டு வந்தேன். இது சரியில்லைன்னா நான் வேற பள்ளிக்கூடம் சேர்ப்பேன், அதுக்கு தான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
அம்மா, எத்தனாயிரம் பிள்ளைகளுங்க படிக்கும், அவ்வளவு பிள்ளைகளுக்கும் வேற பாத்ரூம் தனித்தனியாவா கட்டி கொடுக்க முடியும்? அதெல்லாம் அப்படிதாம்மா இருக்கும், அதெல்லாம் கண்டுக்கிடக்கூடாது.
நீ சும்மா இருல. இதுக்கு முன்னாடி அவ படித்த பள்ளிக்கூடம் நல்ல பெரிய பள்ளிக்கூடம், இங்கே எப்படி இருக்கோ என்னமோன்னு பார்க்கணும்ல வேற.
அப்படின்னா உன் மகளுக்கு தனியா ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி கொடு, அவளுக்கு ஒரு பாத்ரூம் கட்டி கொடு, அங்க தனியா உட்கார்ந்து படிக்கட்டும். எல்லாரும் படிக்கிற இடத்துல அப்படிதான் இருக்கும். நீ ரொம்ப தான் முக்கியா.
நீ மணிக்கு மணிக்கு எல்லாம் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் டிசியை கொண்டு வந்து சேப்பேன், அங்க போய் உள்ள குடுப்பேன்னு சொல்லிட்டு எங்களை வெளியே நிக்க வச்சுட்டு போயிட்டா. அங்க என்ன உள்ள போய் இவ்வளவு சேப்பாவில சேக்காண்டாவளன்னு நானே பயந்துகிட்டு இருக்கேன்.
அதிகம் சேர்க்காண்டாவ, காசு கொடுத்தா அதெல்லாம் சேர்ப்பாவ.
அம்மா அப்படியெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஸ்கூல்ல அட்மிஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா இடம் இல்லைன்னு சொல்லிட்டு வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லி அந்த மரமண்டைக்கு வாய்க்க மாதிரி. ஏதோ அப்பாவுக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் பேர சொல்ல சொல்லியிருக்காரு. அவர் பேர சொன்னாதான் சீட்டு தருவாங்கன்னாங்க. அதனால போய் வேணா சொல்லி பார்க்கலாம். ஆமா ஐயா, இவ இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பா. வா நம்ம உள்ள போய் பேசி பார்ப்போம். எப்பா எல்லாரும் எல்லாம் உள்ள விட மாட்டாங்களா இருக்கும். நீங்களும் சஞ்சனாவும் போங்க, போய் உள்ள போய் பாருங்க. ஆ சரியா. சஞ்சனாமா வா, உள்ள வரலாமா madam?
May come in ma'am? Yes coming.
வணக்கம் மேடம்.
ஆ வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
மேடம் என் பொண்ணுக்கு இங்க இந்த ஸ்கூல்ல அட்மிஷன் வேணும், அதுக்காக தான் வந்தேன். ராமமூர்த்தி அவர் சொல்லி விட்டுருந்தாரு.
ஆ ஆமாம் ஆமாம், அவரா? ஆ சொல்லிட்டு இருந்தாரு. ஆமாம், உங்கள் பொண்ணுக்கா? எந்த கிளாஸ்க்கு வேணும்?
ஆமா மேடம், என் பொண்ணுக்கு தான். 11th standard madam. 10th கூட நல்ல மார்க் எடுத்திருந்தா.
11th ஸ்டாண்டர்டா? என்ன குரூப் வேணும்? Ma'am computer science ma'am. Computer சயின்ஸா? இருக்கா என்னன்னு தெரியலையே. டீச்சர்ஸ்கிட்ட கேட்டால் தான் தெரியும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. கனியம்மை கொஞ்சம் வாங்க. சொல்லுங்கள் மேடம். நான் சொன்னேன்னு சொல்லி 11th Anandhi teacher இருப்பாங்க பாருங்க, ஏ செக்ஷனில் அவங்கள வர சொல்லுங்க. ஆ சரி மேடம், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆனந்தி டீச்சர் வரட்டும். வந்ததை அவங்கக்கிட்ட கேட்டு எந்த செக்ஷனில் பசங்க கம்மியாக இருக்காங்கன்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். ஏன்னா எல்லா செக்ஷன்லையுமே கிளாஸ் எல்லாம் ஃபுல்லாகிருச்சு. நீங்கள் கேட்குற குரூப் கிடைக்குமா என்ன எது எல்லாம் பார்க்கணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே.
ஆ சரி மேடம்.
உன்னோட மார்க் லிஸ்ட் கொஞ்சம் கொடுமா, 10th mark list.
ஆ yes madam, இந்தாங்க.
பேர் என்ன, சஞ்சனாவா?
Yes ma'am.
இதுக்கு முன்னாடி எந்த ஸ்கூலில் படிச்ச?
அட இந்த ஸ்கூல்ல தானே சந்தியா படிச்சேன்னு சொன்னா. ம் ஸ்கூல் நல்லா தான் இருக்கு. சந்தியா கிட்ட அப்புறம் ஃபோன் பண்ணி பேசணும், உன் ஸ்கூலுக்கு நான் வந்தேனேன்னு சொல்லிட்டு. ஐயோ எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. சந்தியா படிச்ச ஸ்கூல்ல நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஐயோ வர வர நடக்குது பூரா அன்எக்ஸ்பெக்டடா இருக்கு. எப்படிதான் இப்படிலாம் நடக்குன்னு தெரியல. இவ்வளவு நாளா நமக்கு தெரியாது சந்தியா நமக்கு அத்தை பொண்ணுன்னு. இப்ப தெரிஞ்சதுல இருந்து எனக்கு ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு.
இல்லை என்னத்துக்கு தனியாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? பார்க்கவே யாரும் பேக்கலாண்டு பையன் நினைச்சிட போறாவ. கொஞ்சம் அமைதியாக நில்லு. கையை காலை வச்சுக்கிட்டு ஒரு இடத்துல நிற்க முடியா?
ஆ இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
இல்லை உன் தங்கச்சிக்கு இங்கே சீட்டு கிடைக்குமா?
அதெல்லாம் கிடைக்குமா? அவ மார்க் நல்லா தானே ஸ்கோர் பண்ணியிருந்தா, அதெல்லாம் மார்க் கொடுப்பாங்க அந்த மார்க்குக்கு.
உங்க அப்பன் திடீர்னு கிடைக்காதுன்னு சொன்னதான் எனக்கு பக்குன்னு ஆகி போச்சுல.
பயப்படாதீங்கம்மா, அதெல்லாம் சீட்டு கிடைச்சிரும். நம்ம உடனே வந்துட்டோம்ல.
முன்னாடி லீவ்லயே டிசியை வாங்கி மாத்திருக்கணுமோ? நம்ம தான் இவ்வளோ நாள் தெரியாம இருந்துட்டோமோ?
ஆமா அவ இப்பதானே சொல்றா நான் இங்கிருந்து படிப்பேன்னு, நம்ம என்ன பண்றது? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பயப்படாதீங்க.
Students listen to me. Yes ma'am.
Yes ma'am.
Anandhi teacher.
இப்போ ஓட்டப்பள்ளி ஸ்நாக்ஸ் எதுவும் எடுத்துகிட்டு வந்தியாவே?
என்ன கனியம்மா? ஆனந்தி டீச்சர் உங்களை ஏஹெச்எம் கூப்பிட்டாங்க, வந்துட்டு போவீங்களா? என்னையவா இப்போ எதுக்கு கூப்பிட்டாங்க? நான் கிளாஸ்ல இருக்கேனே. என்னன்னு தெரியலம்மா, ஏதோ புது அட்மிஷன் போல இருக்கு. ஒரு பிள்ளையும் வந்திருக்கு, ஒரு ஆளும் வந்திருக்கு. அப்படியே சேர்க்க வந்திருக்காவன்னு நினைக்காத உங்களை கூப்பிடுறாங்க. அப்படியா? அட்மிஷன்லாம் ஃபுல் ஆனதுக்கப்புறம் எதுக்கு வராங்க? அட்மிஷன் இல்லைன்னு சொல்லி அனுப்ப வேண்டியது தானே. ஸ்நாக்ஸ் கொண்டு வரலடி இன்னைக்கு, ஆனால் காசு எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம வேணா கேன்டீன் போவேனே.
கேன்டீன்கா? ஆ அப்போ சரி. இன்டர்வல் பெல் அடித்த உடனே டான்னு பறந்துருவோன்னே. அப்போ தான் ஃபஸ்ட்டு போய் சுட சுட சம்சா வாங்கி சாப்பிட முடியும்.
சரிம்மா, நீங்கள் போங்க, நான் வரேன். ஆ சரிம்மா. லிசன் லிசன், சத்தம் போடாதீங்க.
இரு, டீச்சர் என்னமோ சொல்லுது, கவனிப்போம்.
மிஸ் கொஞ்சம் ஆஃபீஸ் ரூம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். சத்தம் போடாமல் அமைதியாக இருங்கண்ணே. நான் இப்போ வருவேன், அது வரைக்கும் அமைதியாக இருக்கணும். ஆ okay miss.
ஆ okay Miss.
ஐ ஜாலி, டீச்சர் போயிட்டாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், பக்ரீத்துக்கு பிரியாணி எங்க? பிரியாணி தராம நீ ஏமாத்திட்டல நீ.
எடி, உனக்கு பிரியாணி வச்சு கொண்டு வந்து ஸ்கூலுக்கு தர வரைக்கும்லாம் அது நல்லா இருக்காதடி, ஊசி போயிரும்.
அதான் நீ தான் என்னமோ சொல்லுவியே, இட்லி சட்டிக்குள்ளே வச்சு வியாவ வைப்பேன் அப்படி இப்படின்னு, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அப்புறம் என்னமோ இட்லி சட்டிக்குள்ளே வச்சு வியாவ வச்சு என்னென்னையோ கொண்டு வருவேன்லாம் சொல்லுவியே. அந்த மாதிரி எப்படியான எடுத்துகிட்டு வர வேண்டியது தானே.
ஏ, எத்தனை நாள் உனக்கு பிரியாணி தந்திருக்கு, ஒரு நாள் பக்ரீத்துக்கு தரலன்னா அதுக்காண்டி திட்டுவியாடி?
இங்கே பாரு, எனக்கு இருக்க ஒரே ஃப்ரெண்டு நீ தான். உன்னை எதுக்கு நான் ஃப்ரெண்டாக வச்சுருக்கேன்? நீ எனக்கு பிரியாணி தருவேன்னு தான் நான் உன்னைய ஃப்ரெண்டாக வச்சுருக்கேன். அதனால் ஒழுங்கு மரியாதையை எனக்கு பிரியாணி செஞ்சு கொண்டு வர்ற, இல்லைன்னா தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன் அம்மா உன்னைய.
சரிடி சின்ன பொண்ணு, கோவப்படாத. எத்தனை நாள் தின்றுப்ப, இன்னைக்கு ஒரு நாள் தரலன்னா ரொம்ப மினுக்காத என்ன?
சரி, நீ பிரியாணி கொண்டு வரலனாலும் பரவாயில்ல, ஒரு ஓட்டடையா ஓட்ட மாவாய் ஆட்ட மாவாய் என்னமோ ஒரு மாவு கொண்டு வருவியே, அந்த மாவாவது கொண்டு வா என்ன.
சரிடி சோத்து முட்டை கொண்டு வரேன்.
எனக்கு வேற இப்போ லைட்டாக பசிக்க மாதிரி இருக்குது. ஏதாவது ஆஃபீஸ் ரூமுக்கு சாக்பீஸு டஸ்டரு என்னமாவது ஒன்று எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு கேன்டீன் திறந்துருந்தா ஏதாவது வாங்கி தின்ட்டு வருவோமா?
இவ லூசு கிறுக்கி, இப்பதான் நம்ம மிஸ் ஆஃபீஸ் ரூமுக்கு போயிருக்கு, மறுபடியும் நீ ஆஃபீஸ் ரூமுக்கு சாப்பீஸ் எடுக்க வரேன்னு சொல்லி போனுங்க. அறிவு இருக்காப கூமுட்டை?
போயிட்டு போகுது. அது ஆஃபீஸ் ரூமுக்கு போனால் நம்ம ஸ்டாஃப் ரூமுக்கு போவோம், எங்கள் மிஸ் இருக்காவலான்னு பார்க்க வந்தோன்னு.
மாட்டினா சேர் போட வச்சிரும், முட்டுங்கள்லாம் செத்து போவோம். நான்லாம் வரலம்மா.
வாவ, சும்மா கிளாஸுக்குள்ளே இருந்தேன்னா போர் அடிக்குது. அப்பப்போ எந்திரிச்சு இப்படியே போயிட்டு போயிட்டு வரணும், லாந்திட்டு ரெஸ்ட் ரூம் போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோன்னு. அப்போ தான் நல்லா இருக்கும். இவ்வளோ நாள் நம்ம அப்படி தானே சுற்றிட்டு இருந்தோம். இப்போவுமே என்ன ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி ஒழுங்கு மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க. வா போகலாம். இப்போ நீ கேன்டீனுக்கு வந்தேன்னு வையன், நான் உனக்கு ஏதாவது சிப்ஸ் கிப்ஸ் வாங்கி தருவேன்.
அப்படியா?
ஆமாம், கேன்டீன் திறந்துருந்துச்சுன்னு வை, கண்டிப்பாக வாங்கி தருவேன்.
சரி அப்போ வா போவோம். நல்ல மார்க் தான் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். இரு மேம் வரட்டும், பார்த்து சொல்கிறேன். ஆ okay ma'am. Teacher வராங்களா? சரி கனியம்மா, எனக்கு ஒரு காஃபி போட்டு கொண்டு வாங்க. ஆ சரி மேடம். Good morning ma'am. ஆ வாங்க ஆனந்தி டீச்சர். ஆ மேம் சொல்லுங்கள் மேம். இந்த பொண்ணு அட்மிஷனுக்கு வந்திருக்கு 11த்துக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் கேட்குது. அதில் நமக்கு ஏதாவது அட்மிஷன் இருக்கா? இல்லை மேம், அதில் எல்லாம் ஃபுல்லாகிருச்சு. அப்படியா? அப்போ வேறு என்ன குரூப் இப்போ நமக்கு அட்மிஷன் இருக்குது? வேணா காமர்ஸ் ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா சயின்ஸ் குரூப் ஏதாவது எடுக்கிறாங்களான்னு கேளுங்க மேம். மேம் எனக்கு காமர்ஸ்லாம் வேண்டாம் மேம். இங்கே பாருங்கள் சார், உங்கள் பொண்ணு கேட்குற குரூப் எங்ககிட்ட இல்லை, அது எல்லாமே ஃபுல்லாகிருச்சு. நீங்கள் வேறு ஏதாவது குரூப் எடுக்கிறதா இருந்தால் வேணா ட்ரை பண்ணலாம்.
கொஞ்சம் என் பையன்கிட்ட கேட்டு கலந்து பேசிட்டு சொல்லட்டுமா மேடம்?
உங்கள் பையன்கிட்டனா ஃபோன் பண்ணி பேச போகிறீங்களா?
இல்ல இல்ல, வெளியே தான் நிக்கிறான். அவன்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு என்ன குரூப் எது எடுக்கலாம்னு பேசிட்டு அதுக்கப்புறமா சொல்லட்டுமா மேடம்?
ஆ சரி, சீக்கிரம் கலந்து பேசிட்டு சொல்லுங்கள். டீச்சர் வேறு கிளாஸ்லேருந்து வந்திருக்காங்க, பசங்களுக்கு வேறு கிளாஸ் எடுக்கணும், டைம் ஆகுது.
ஆ சரி மேடம். சஞ்சனாமா கொஞ்சம் வா.
மேம் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி 1 வீக் ஆகுது. இப்போ வந்து வேறு ஸ்கூல்லேருந்து டிசி வாங்கி இங்கே கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அட்மிஷன் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம்ல மேம். சரி விடு, 1 வீக் தானே இருக்குது, 1 மந்த் ஆகலையே, விடு. வேறு ரெக்கமெண்டேஷன்லாம் வந்திருக்கு, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணி விடுவோம். மார்க்லாம் வேறு நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கு, அதனால தான் சரி ஓகேன்னு நானும் பார்க்கேன். மார்க் கம்மியாக இருந்தால் கண்டிப்பாக அட்மிஷன் இல்லைன்னு சொல்லியிருப்பேன். மார்க் இருக்குது, பார்க்கலாம். ஏன்னா சயின்ஸ் குரூப் ட்ரை பண்ணலாம் மேடம், அதில் கொஞ்சம் அட்மிஷன் கம்மி தான். பயாலஜியா மைக்ரோ பயாலஜியா? மேக்ஸ் பயாலஜி மைக்ரோ பயாலஜி ரெண்டுமே இருக்குது. சரி பேசிட்டு வரட்டும், நம்ம ஏதாவது ஒரு குரூப்பை சேர்த்து விட்ருவோம். ம் ஓகே மேடம். பசங்களாம் ஃபுல் அட்டண்டன்ஸ் இருக்காங்களா? ஆ இருக்காங்க மேடம். லீவு போட விட்டுறாதீங்க. லீவு போட்டால் கண்டிப்பாக பேரண்ட்டோட வர சொல்லுங்கள். அப்போ தான் லீவு போட மாட்டாங்க. நம்ம 100% ரிசல்ட் காட்டணும். அதனால் அவங்கள ஸ்ட்ரிக்டாக நம்ம ஃபாலோ பண்ணால் தான் முடியும். ஆ okay ma'am.
ஐயா சரண். என்னப்பா என்னாச்சு, அட்மிஷன் கிடைச்சிருச்சா?
ஆமாம், எங்கே என்ன சொன்னாங்க?
உன் தங்கச்சி கேட்குற குரூப் இல்லையாப்பா, வேற எதுனா ஒரு குரூப் எடுக்கிறதா இருந்தா எடுத்து படிங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்து சொல்றேன். காமர்ஸ் குரூப் எடுத்து படிக்கிறியான்னு கேட்காங்க. அவ வேண்டாங்க. இப்ப நம்ம என்ன செய்ய? வேற எந்த குரூப்னா படிச்சா அவளுக்கு நல்லது? அவட்டே கேளுங்கப்பா, எந்த குரூப் படிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு. வேற அவளுக்கு என்ன வரும்னு தெரியாம நம்ம பாட்டுக்கு ஒண்ணும் படிக்க சொல்ல முடியாதுல்ல. ஆமா, நீ சொல்றதும் சரிதான். ஏமா உனக்கு என்ன குரூப் எடுக்க தோணுது? வேற எந்த குரூப்லாம் படிக்கலாம்னு இருக்க? சஞ்சனா, பயாலஜி குரூப் எடுக்கிறியா? மேக்ஸ் பயாலஜி, அது ஃபர்ஸ்ட் குரூப், நல்ல குரூப் தான்.
ஆ போல, மேக்ஸ் பயாலஜி எனக்கு வேண்டாம். எனக்கு மேக்ஸே பிடிக்காது. மேக்ஸ் குரூப்பே எடுக்க சொல்றான் பாரா.
கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்லனா மட்டும் மேக்ஸ் வரவா செய்யாது, அதுலயும் அதே மேக்ஸ் தான் வரும். எக்ஸ்ட்ரா பயாலஜிக்கு பதிலாக உனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கும். நீ பேசாட்டிக்கு பயாலஜி குரூப்பே எடு. கம்ப்யூட்டர் நாலேஜ் தான் உனக்கு தெரியும்ல ஓரளவுக்கு. அதை நீ வேணா தனியா ஜாவா கிளாஸ் C++ எல்லாம் போய்க்கலாம். நீ இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் குரூப் பயாலஜி எடுக்கிறது நல்லது.
போல, எனக்கு மேக்ஸ் வராதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நானும் அது படிக்க மாட்டேன். வேற குரூப் ஏதாவது மேக்ஸ் இல்லாத குரூப்பா சொல்லு.
போ, அங்க தையல் கிளாஸ் இருக்கான், தையல் கிளாஸ் போய் படி போ.
போல, அது கடைசி குரூப்ல, அதுல மார்க்கே எடுக்காத பிள்ளைகள் தான் அங்க போவோம். ஒஸ்ட் குரூப் தான்.
இல்லை அப்போ நீ என்னதான் படிக்கலான்னு இருக்கா?
பா இது வேலைக்காகாது. மைக்ரோ பயாலஜி குரூப் இருக்கும் பாருங்க, அதுல சேர்த்து விடுங்க பேசாட்டிக்கு அவளை. அதுலதான் மேக்ஸ் வராது, மற்றதெல்லாம் இருக்கும். அது படிச்சா என்ன யூஸ் இவளுக்கு? அது டாக்டர் நர்ஸ் இந்த மாதிரி ஃபீல்டுக்கு போகலாம் அது படிச்சேன்னா. அப்படியா? அப்ப அதுவே சேர்த்து விட்டுருவோமா?
இல்லை நர்ஸா? நர்ஸுனா தான் நர்சிங் குரூப் தனியாக இருக்குமே, அதில் சேர்த்து விடலாமே இவளை.
ஏம்மா அதை விட இது பெஸ்ட் தாம்மா. அது வந்து பேசிக் தான், இது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போய் படிக்கலாம். அதனால அவ மைக்ரோ பயாலஜி எடுக்கட்டும்.
சரி என்னமோ சொல்றியே, நல்ல குரூப்பாக இருந்தால் சரிதான். சஞ்சய் டாக்டருக்கு படிக்கான், இவ ஒரு நர்ஸாவது இருந்தால் தான் நல்லது. இவளை அங்கே கட்டி கொடுக்கணும்னாலும்.
அம்மா சும்மா இருவே.
ரமணி, சின்ன பிள்ளைகள் முன்னாடி என்ன பேசணும் எது பேசணும்னு தெரியாதா உனக்கு?
ஏங்க நான் இல்லாததையா சொல்லிவிட்டேன். என்னைக்கா இருந்தாலும் நம்ம பிள்ளைய அங்கே கட்டி கொடுத்து அவன் பிள்ளைய நம்ம எடுக்கிறது தானே.
அதெல்லாம் நடக்கும்போது பாத்துக்கிடலாம், நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. சின்ன பிள்ளைகள் படிக்க நேரத்துல அது மனசுல என்னத்தையாவது ஒண்ணு வச்சுக்கிட்டு இருக்காத.
சரி சரி உள்ள போய் அப்போ அந்த வாத்திச்சிட்டு சொல்லுங்க. என்னதோ ஒரு குரூப் சொன்னானே, அந்த குரூப்பை எடுத்து படிக்க சொல்லி.
இல்ல சரண், கண்டிப்பா மேக்ஸ் வராதுல அந்த குரூப்ல?
வராது வராது.
ம் அப்ப சரி. அப்பா வாங்க, அப்ப அந்த மேம்கிட்ட போயிட்டு நம்ம மைக்ரோபயாலஜி குரூப்பை எடுக்கணும்னு சொல்லிடலாம்.
ம் சரிம்மா, வா போ.
பார்வை கிரவுண்டில் ஒரு ஈ காக்கா கூட காணோம். நம்ம தான் அங்கனே இங்கனையும் சுற்றிக்கிட்டு தெரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது மிஸ் பார்த்து எதுக்கு இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டால் என்ன சொல்லுவேன்?
ரேவதி டீச்சர் சாக்பீஸ் வாங்கிட்டு வர சொன்னாவன்னு சொல்லுவேன்.
அதுக்கு ரெண்டு பேரானு கேட்டால் என்ன சொல்லுவேன்?
எனக்கு இந்த பிள்ளை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
சி ஃப்ராடு, யாம்ப எப்படி இருக்கா? என்னையும் மட்டும் அப்போ மாட்டி விட்டுட்டு ஓடிடுவேனே. இதுக்கு தான் உன் கூட வரவே கூடாதுவே.
சரி சரி வா வா, கேண்டீன் திறந்துருக்கான்னு பார்ப்போம் முத.
அடங்குன்னே பாரு, கேண்டீன் திறந்திருக்கா இல்லையானுங்கிறதே தெரியுமே.
ஐயோ கேண்டீன் திறக்கலையே.
இவ சின்ன பொண்ணு, அதுல ஒரு பையன் இருக்கான் பேரு, அழகா இருக்கான் அவன்.
எங்கவே?
அதுல குண்டா கட்டையா ஹேண்ட்ஸமா ஒரு பையன் இருக்கான் பேரு.
அட இவனா? இவன் என்னத்துக்கு இங்கே வந்தான்?
எப்ப எப்ப சின்ன பொண்ணு, இந்த பையனை உனக்கு ஏற்கனவே தெரியுமோ?
ஏன் தெரிஞ்சதுன்னா என்ன பண்ண போற?
இல்ல பே கேட்டேன், அழகா இருக்கான் அந்த பையன்.
இந்த பையன் எனக்கு தெரிஞ்ச பையன்தான்.
அப்படியா? பேர் என்னவே? உங்க சொந்தக்காரா இல்ல பக்கத்து வீடா?
ம், தூரத்து சொந்தம்.
அப்படியா? இப்ப அந்த பையன் இங்க தான் பாக்கான்.
இந்த பிள்ளைய பார்க்க சந்தியா சோனியா கூட இருப்பாளே, அந்த பிள்ளை மாதிரிலாம் இருக்கு. அவ ஃப்ரெண்டா தான் இருக்குமோ? ஆமா, அவ ஃப்ரெண்டே தான். போய் பேசிட்டு வருவோம்.
இப்ப சின்ன பொண்ணு, அந்த பையன் இங்க தான் வாரான்.
என்னது வாரானா? ஐயோ இங்கே தான் வாரான். இவன் வந்து இங்கே வந்து பேசினா டீச்சர் யாராவது பார்த்தாங்கன்னா நம்மள கொன்று போடுவாவுல. ஐயையோ செத்தொன்னைக்கு.
வாங்கிட்டு தான் பேச வராவன்னு நினைக்கிறேன் சின்ன பொண்ணு.
ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கிறத எங்கள் டீச்சர் பார்த்தாங்கன்னா எங்களை கொன்று போடுவாவ. நீங்கள் போங்க.
சரி நான் போறேன். நீங்க என்னத்துக்கு கிளாஸ்ல எல்லாமே இப்ப வெளியே சுத்திட்டு இருக்கீங்க கிரவுண்ட்ல?
இல்லை சும்மா தான் ஆஃபீஸ் ரூமுக்கு சாக்பீஸ் எடுக்க வந்தோம்.
அண்ணா இவ போய் சொல்றானா, சும்மா தான் வந்தா. கேன்டீன் திறந்திருக்கா பார்க்கலாம், திறந்திருந்தனா சாக்லேட்டு சம்சா ஏதாவது வாங்கி திங்கலான்னு. இப்போ உங்களை பார்த்ததை நடிக்கிறா.
ஓட்ட பள்ளி வாங்கிட்டு இப்போ அவன் கேட்டானாளா? நீ வேற எதுக்குலாம் இப்போ என் மானத்தை வாங்கிட்டு இருக்க?
சரி சரி சின்ன பொண்ணு வா, நம்ம கிளாஸ் ரூமுக்கு ஓடிடுவோம். டீச்சர் பார்த்துச்சு நம்ம செத்தோம், யார் பார்த்தாலும் நம்மளை கொண்டு விடுவாவ.
ஆமாவா ஓடிடுவோம். சரி நாங்கள் போயிட்டு வரோம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சின்ன பொண்ணு, என் தங்கச்சி சஞ்சனாவே நாங்களும் இந்த ஸ்கூல்ல தான் சேர்க்கிறோம். அதுக்கு தான் அவளுக்கு அட்மிஷன் போட தான் வந்தோம். அவளும் 11th standard தான். ஆமா, நீ என்ன குரூப்?
நான் மைக்ரோபயாலஜி.
அப்படியா? என் தங்கச்சி மைக்ரோபயாலஜி தான். அவ உன் கிளாஸ் தான் வருவான்னு நினைக்கப்போ. அவளை நல்லா பாத்துக்க என்ன.
ஐயோ அந்த அடங்கப்படாரி வேற நம்ம கிளாஸில் தான் படிக்க போகுதா? விளங்கிரும்.
என்ன சின்ன பொண்ணு, பார்த்து பிள்ளை என் தங்கச்சிய?
ஐ உங்க தங்கச்சி அப்போ எங்க கிளாஸ் தான் படிக்க போறாங்களா? ஐ ஜாலி ஜாலி. அப்போ எங்க கூட அவங்களும் சேர்த்து 3 பேரும், நாங்கள் 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம்.
ம் சரி சரி.
சரிண்ணா நாங்கள் கிளாஸுக்கு போகிறோம், எங்களை தேடுவாங்க எங்கள் டீச்சர்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
எல்லாம் ஓட்டப்பள்ளி உனக்கு நான் ஃப்ரெண்டாக இருக்கிறது போதாதா? ஓடு ஓடு, ஒழுங்கு மரியாதையாக ஓடி போயிரு. அந்த இடங்கப்படாரி வேற இவளுக்கு ஃப்ரெண்டாக வேணுமா? பல்லுகளெல்லாம் தட்டி கலத்தி எரிஞ்சு போடுவேன். ஒழுங்கு மரியாதையாக ஓடிரு.
இல்லை யார் அந்த பிள்ளைகளு யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா?
எல்லாம் நமக்கு வேண்டியவங்க தாம்மா.
சரி ஆனந்த் டீச்சர், அப்போ அவங்களுக்கு அந்த மைக்ரோபயாலஜி குரூப்பே என்ன ஏதுன்னு சொல்லி பேசி கொஞ்சம் எல்லாம் எழுதி கொடுத்துருங்க. ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன எல்லாம் ஏதோ எல்லாத்தையும். ஆ சரி மேடம். சார் நீங்கள் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் ஆனந்தி டீச்சர் சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாமே அவங்ககிட்ட டீட்டெயில் கேட்டுக்கங்க.
ஆ சரி மேடம்.
சார் வாங்க.